வணக்கம் friends, welcome to Sai hi-tech Nursery Garden. நம்மளோட யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் ஆகிடுச்சிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 10K reach ஆகிடுச்சு. அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 70 ருபீஸ் மட்டும்தாங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கொடுக்குற பிளான்ட் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். நாங்கள் ஆஃபரில் கொடுக்குறோன்னாவே சில பேர் கேட்பாங்க, ஸோ குவாலிட்டியான பொருள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் 100% உத்தரவாதம் தரலாங்க. ஸோ நம்ம கொடுக்குற நர்சரியில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டுமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கான ஆஃபர் ப்ரைஸே கொடுப்போம். மற்ற நர்சரி மாதிரி கிடையாதுங்க. ஏன்னா மற்ற நர்சரியில் நம்ம கொண்டு போய் வைக்கிற பிளான்ட்ஸ் வந்து ஆஃபர் ப்ரைஸ்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்ம ஃப்ரெஷ் பிளான்ட்ஸ் ஒன்லி ஆஃபர் கொடுப்போம். ஸோ எல்லாருக்குமே தெரியும் நம்ம கொடுக்குற பொருள் தரமாக இருக்கும். தரமாக இருந்தால் தான் உங்கள்கிட்ட இருந்து பைசாவே வாங்குவோம். சரிங்களா? இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற எல்லா விதமான பிளான்ட்ஸுமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிளான்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எஸ்டி கொரியரோ இல்லை ப்ரொஃபஷனல் கொரியர்லையும் எடுத்துக்கலாம், எம்எஸ்எஸ் பார்சல்லையும் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பிளான்ட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ST courier, MSS parcel, professional courier இது மூணுத்துலேயும் நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கோம். நீங்கள் அதர் ஸ்டேட்லேருந்து கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபஷ்னல் இல்லைனா நீங்கள் டிடிடிசியில் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 டேஸில் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். நல்ல குவாலிட்டியான பிளான்ஸாக நீங்கள் எடுத்து வச்சுட்டு உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய சீரியல் நம்பர்லாம் நோட் பண்ணி தான் நாங்கள் அனுப்ப முடியும். ஏன்னா ஒரு சில பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த டைமிங்கு. நம்ம கொடுக்குற பிளான்ஸ் ஒவ்வொன்றும் ரொம்ப தரமாக இருக்குங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ்ல அனுப்புறதா இருந்தால் திங்களிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் எம்எஸ்எஸ் பார்சல் சென்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எஸ்டி கொரியர் வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டேவும் வெனஸ்டேவும் அனுப்புவோம். அப்புறம் ப்ரொபோஷனல் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மண்டேலேருந்து மண்டேவும் வெனஸ்டேவும் அனுப்புவோம். சரிங்களா? இந்த மாதிரி டைமிங்கில் தான் அனுப்ப முடியும். ஏன்னா எல்லா வேலையும் ஒரே நாளில் செய்ய முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சிரமமாக இருந்தது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரியான மெத்தட்ஸை கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஏதாவது கார்டன் ரிலேட்டடாக டவுட் இருந்ததுன்னா நீங்கள் மார்னிங் கால் பண்ணால் கண்டிப்பாக எடுக்க முடியாதுங்க. ஸோ நீங்கள் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 6 o'clockலேருந்து பார்த்திங்கன்னா 8 o'clock வரைக்கும் நாங்கள் அவைலபிளாக இருக்கோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை வந்து ஒரு நாளில் கிடச்சிரும். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு என்ன பிளான் சொன்னாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கோம். இப்போ கோடைக்காலன்றதுனால சம்மர் பிளான்ஸ் கேரிங்கை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சம்மர் கேர்னா அந்த செவுத்தோரம்லாம் ஒட்டி நிறைய பேர் வச்சுருக்காங்க செடி. அப்படி வைக்கிறப்ப என்ன ஆகுனா வாலில் ஹீட் ஆகும். ரெண்டாவது இந்த பிளான்ட்டு தரையிலையும் ஹீட் ஆகும். ரெண்டாவது என்னென்னா பிளான்ட் வந்து கருகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எப்போவுமே நீங்கள் வாலிலிருந்து ஒரு 2-3 ஃபீட்ஸ் தள்ளி வைங்க. அப்போ தான் உங்களுடைய பிளான்ட்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2 டைமும் கொடுங்க. காலையில் 10 மணிக்குள்ளவும் சாயந்தரம் 4 மணிக்கு மேலேயும் கண்டிப்பாக 2 டைம்ஸ் வாட்டர் பிரித்து கொடுங்க. அப்போ தான் உங்களுடைய பிளான்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்களே வந்து பார்த்திங்கன்னா 2 டைம்ஸ் தான் வாட்டர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு செடி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ஏன்னா இப்போ அடிக்கிற வெயில் அந்தளவுக்கு ரொம்பவே அவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. சும்மா நம்மளாலே வெளியில் நிற்க முடியல, அந்த மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் பிளான்ஸ் ரொம்ப கேரிங்காக பார்த்தா மட்டும்தான் இந்த சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா பிளான்ஸ் வந்து சர்வே பண்ண முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சர்வே பண்ணக்கூடிய ஒரு டைம். ஏன்னா இப்போது தண்ணி மட்டும் கொடுத்துட்டு உரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடியது மட்டும் கொடுக்கலாம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலம் வந்துட்டா த்ரிப்ஸ் வரும், மைட்ஸ் வரும், அந்த மாதிரி பிரச்சனை இப்போ இருக்காது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் வீக்லி ஒன்ஸ் தான் மருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து மழை வந்துச்சுனாவே நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற எல்லா விதமான பிளான்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 70 ருபீஸ் தான். ஸோ இதில் எல்லா பிளான்ஸுமே இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட் 80, 120 இந்த மாதிரி வாங்கியிருப்பீங்க. நம்ம கொடுக்குற பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமாக இருக்குங்க. நம்ம வாங்கியிருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப திருப்திகரமாக செஞ்சு கொடுப்போம். ஸோ அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான பொருள் வேணும்னா நீங்கள் SAI HI-TECH Nursery நீங்கள் நம்பி கண்டிப்பாக எந்த விதமான பொருளுமே வாங்கலாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான தரமான பொருள் மட்டும்தான் இங்கே விற்பனை செய்கிறோம். நம்மளே உற்பத்தி பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கிளைமேட்க்கு அடாப்ட் ஆகிற மாதிரியான ப்ராடக்ட்டை மட்டும்தான் உற்பத்தி பண்ணி ரீசேல் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ நல்ல பிளான்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக SAI HI-TECH Nursery நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ இப்போ பார்த்துருக்க பிளான்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான தரமான செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கொடுக்கலாம். ஏன்னா ஒர்க் லோடு அதிகமாகிடுன்றதுக்காகவே ஆஃபர் கொடுக்க ரொம்ப யோசிக்கிற டைமாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால தான் வந்து 10K reach ஆனதுக்கப்புறம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான டவுட் இருந்தாலும் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ஃபாலோ பண்ணிப்போம். ஸோ உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான உதவி வேணும், கார்டன் ரிலேட்டடாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான செடிகளுமே இப்போதைக்கு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கார்டனிங் பிளான்ட்ஸ் ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாங்க. ஏன் நான் சொல்ல வரேன்னா, மற்ற தேவையெல்லாம் நீங்கள் அதிகமான காசு கொடுத்து வாங்குறத விட எங்கள் நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஏதாவது நர்சரி பண்ணணும்னு கேட்டால் கூட நாங்கள் சஜஷன் பண்ணுறோம். ஸோ எந்த மாதிரியான எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஸோ எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும், ஸோ எதில் என்ன லாபம் வரும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸோ ஃபஸ்ட்டு நர்சரி ஆரம்பிக்கணும், நம்ம என்னென்ன வேலைகள் செய்யணும், நர்சரிக்கு தேவையானது என்ன, பொருளா இல்லை ஆட்களா இல்லை மேன் பவர் அதிகமாக தேவைப்படுதா அப்படின்றது வரைக்குமே எங்களால் முடிஞ்ச உதவியை வந்து ஃப்ரீயாகவே கன்சல்டேஷன் கொடுக்குறோம். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கிற மாதிரி நான் கேட்டுக்கிறேங்க. ஏன்னா இந்த மாதிரி யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. நம்மளுடைய அனுபவத்தை வந்து நாங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு நர்சரி ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா என்னென்ன விதமான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத கண்டிப்பாக நாங்கள் அப்கமிங்கில் சொல்லித்தர போகிறோம். ஸோ நீங்களும் ஏதாவது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி தேவையானதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணால் கூட கண்டிப்பாக நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். சரிங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 70 ருபீஸ் தான். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் வந்து என்னைக்குலேருந்து என்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சண்டேலேருந்து கம்மிங் சண்டே வரைக்கும் இந்த ஆஃபர் பிளான்ஸ் இருக்கும். ஸோ இதில் இருக்கிறது மட்டும்தாங்க ஆஃபர், அதில் இல்லாதது ஆஃபர் கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 டேஸுமே இருக்குங்க. ஓகேங்களா? Thank you.